ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவங்கள் எக்ஸ்பீரியன்சஸ் என்பது ரொம்ப முக்கியம் ஹோலி ஸ்பிரிட் எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது பரிசுத்தான அனுபவங்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஆனால் அனுபவங்கள் என்றால் என்ன ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா ஸ்பிரிட் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆவிக்கெல்லாம் நிரம்புகிற அனுபவம் இதில் என்ன நான் அனுபவம்னு சொல்கிற பொழுது பரிசுத்த ஆவி எதற்காக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனை நம்முடைய வாழ்விலே நாம் அனுபவமாக பார்க்க வேண்டும் என்ன அனுபவம் பரிசுத்தாவி கொடுக்கப்பட்டவருடைய நோக்கம் நமக்குள்ளே பரிசுத்தமாக வாழ்வதற்கு தேவையான தூண்டுதலை பெறணும் பரிசுத்தாவி கொடுக்கப்பட்டவனுடைய நோக்கம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான வல்லமை நாம் பெற வேண்டும் எனவே ஆவிக்குரிய அனுபவம் என்று சொல்லுகிற பொழுது பரிசுத்தாவியை பெற்று அதற்கேற்ற விதமான கனிகளை கொடுப்பதும் அதற்கேற்ற விதமாக ஒரு வாழ்க்கை வாழ்வதும் இதற்கு உதவியாக ஆவியானோ நம்ம இடத்துல செயல்படுவதை நாம் வந்து நம்முடைய ஆத்மாரி உணர முடியும் அது ஒரு விசையாகவோ ஒரு ஃபோர்ஸாகவோ இல்லைன்றா நம்ம சரீரத்தில் உணர்கின்ற ஒன்றாகவோ இதோட ஒரு பெரிய வல்லமை திடீர்னு நம்மளுக்கு புகுந்தது போல உணர்கின்ற நிலையாகவோ நம்மை ஆட்கொள்ளுகிறது போன்ற நிலையாகவோ நாம் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது ஃபீல் பண்ணுகிற நிலையாகவோ இருக்க வேண்டிய தேவையில்லை இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் விளைவுகள் ரொம்ப முக்கியம் ஆவியானவர் நமக்குள்ள வருகிற பொழுது ஆவியானவர் நமக்குள்ள வந்து செயல்பட இதெல்லாம் விசுவாசம் சார்ந்தது அந்த மாதிரி செயல்படுகிற பொழுது நமக்குள்ள சமாதானத்தை உணர முடியும் சந்தோஷத்தை உணர முடியும் பரிசுத்த தூண்டுதலை உணர முடியும் அதுபோல தேவ ஐக்கியத்தோடு இருக்கின்ற ஒரு ஆவிக்குரிய உணர்வை உணர முடியும் ஆனால் இவைகளை எல்லாவற்றையும் நம்ம ஒரு விசை போல் அதாவது உதாரணமாக சுடுதண்ணி நம்ம உடலில் கொட்டிடுச்சுன்னா நம்ம அதை ஃபீல் பண்ணுவோம்ல அந்த ஹீட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் இதுபோல் தான் பரிசுத்தாவியான நமக்குள்ளே வந்தால் நாம் விசேஷமாக உணர வேண்டும் என்ற எண்ணத்தை நடிப்படையில் செயல்படுகிற பொழுது அது பல பிரச்சனைகள் ஏற்படுது ஆவிக்குரிய அனுபவம் என்பது ஆவியானவர் எதற்காக கொடுக்கப்பட்டாரோ அதனுடைய நோக்க நிறைவேறு விதமாக நம்மிடத்தில் செயல்பாடுகள் நடப்பது அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சியை சேர்ந்த ஒரு ஊழியக்காரர் அதனால் என்னுடைய ஊழியத்திலே துவக்க காலம் அது அந்த காலத்தில் வந்து அவர் கடலூரில் ஒரு மீட்டிங் வந்த பொழுது அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இம்மா இரவில் நாம் ஜெபம் பண்ணலாம் என்று சொல்லி அழைத்து நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் எல்லாம் சேர்ந்து அவருடைய நிறைய காரம் பேசியிருந்தோம் பேசும் பொழுது அவர் வந்து சில காரியங்கள் சொன்னார் பரிசுத்தாவி அக்னி அபிஷேகம் இந்த மாதிரி நிறைய காரியம் பேசி கொண்டு இருந்தார் பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு உதாரணத்தை சொன்னார் பாருங்கள் அவர் வந்து ஆவில் நிரம்புகிற பொழுது அபிஷேகத்தை உணர்கிற பொழுது சட்டையை கலட்டி போட்டால் அந்த சட்டையிலிருந்து ஆவி போகும் அப்படின்னார் இன்றைக்கு அந்த ஊழியக்காரர் ஊழியர் செஞ்சுட்டு இருக்கிறாரு அந்த அதாவது ஆவி பறக்கும் அப்படிம்பார் அன்றைக்கு எனக்கு அது பல கேள்விகள் எழுப்பும் ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்டம் விசுவாசிகள் இவ்விதமாகத்தான் இருக்க அது அக்னி என்று சொன்னால் பரிசுத்தான அக்னி அந்த அக்னி நமக்குள்ள உணரணும் வல்லமைன்னா அந்த வல்லமை நமக்குள்ள உணரணும் அந்த பிரசன்ன பிரசன்னத்தை உணர் உணரணும்னு சொன்னால் அதாவது ஒரு விசேஷமான ஒரு உணர்ச்சியாக ஒரு பெரிய விசேஷமான தொடுதலாக ஒரு அழு சுத்தப்படுகிறத உணர்கிறதாக உணர விரும்புவாங்க இந்த மாதிரி அனுபவத்துக்குள்ளே போகிறவங்க எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அனுபவத்தை தான் குறிவைத்து எதிர்பார்ப்பாங்க ஆராதிக்க போனாலும் சரி ஜபம் பண்ண போனாலும் சரி எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸுக்குள்ளே போனாலும் சரி இவங்களுடைய ப்ரைம் பர்பஸ் ப்ரைம் அந்த டார்ஜெட் என்னன்னு சொன்னால் அதை உணரணும் அதை ஃபீல் பண்ணணும் அதுக்கு தங்களுக்குள்ள ஒரு வல்லமை இறங்கினது போல தங்களுடைய வல்லமை இறங்கி அவளை உழுக்குறது போல செயல்படுத்துறது போல ஏதோ ஒன்று தங்களுக்குள்ள நடக்கிறது போல இதை உணர்ந்தால் தான் தே வில் பி சாட்டிஸ்ஃபைடு ஆனால் இது ஒரு டேஞ்சரஸ் எக்ஸ்பீரியன்ஸாக மாறும் ஆவியானவர் நமக்குள்ள செயல்படுகிறவழை நம்ம உளுக்கிறது போல அசைக்கிறது போல ஏதோ ஒன்று நமக்குள்ள வந்து இறங்குனது போல் வித்தியாசமாக ஏதோ ஒன்று நமக்குள்ள அதாவது நம்ம ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது போல் ஃபீல் பண்ணுறதுக்கு கட்டாயம் இல்லை இது ஆவியில் நம்ம உணர முடியும் அப்போ டிவைன் பீஸ் டிவைன் ஜாய் டிவைன் ஹோப் தெய்வீக சமாதானம் தெய்வீக நம்பிக்கை தெய்வீக சந்தோஷம் ஆவியானவர் நம்மளை பரிசுத்ததுக்கு நேரம் நடத்துறது தவறுகளை உணர்த்துறது இதெல்லாம் நம்ம உணர முடியும் ஆனால் நான் சொல்வது நன்றாக புரிந்து கொள்ளணும் ஏதோ ஒன்று தங்களுக்குள் இறங்குவது போல் உணர விரும்புகிறவர்கள் பெரும்பாலும் தவறாகத்தான் போவார்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஆராதிப்பாங்க நல்லா வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க நல்லா வந்து சோத்திரம் பண்ணுவாங்க ஒர்ஷிப் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோலபாக இருப்பாங்க ஆனால் அவங்க வாழ்க்கையை கவனித்து பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய கனிகள் இருக்காது காரணம் என்னன்றால் இவர்கள் அந்த விசையைத்தான் குறிவைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்றி பரிசுத்தாவினுடைய நோக்கம் சார்ந்த ஒரு வாழ்வு இவர்களுக்கு ஒருபோதும் எதிர்பார்ப்பு இல்லை இவங்ககிட்ட காணப்படுகிற இன்னொரு முக்கியமான காரியம்னா இதில் ஊழியக்காரலாம் அடங்குவாங்க விசுவாசிகள் அடங்குவாங்க இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கனவு ஒரு தரிசனம் ஒரு வெளிப்பாடு ஒரு அகத்தூண்டுதல் இப்படி எதையாவது ஒன்றை தேடிகிட்டே இருப்பாங்க மற்றபடி நம்ம பரிசுத்தமாக வாழணும் உண்மையாக வாழணும் சாட்சியாக வாழணும் தேவ உறவோடு வாழணும் தேவ ஐக்கியத்தோடு வாழணும் அநேகருக்கு மத்தியில் வித்தியாசமான இது போன்ற எண்ணங்கள் நினைவுகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்காது இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய அனுபவம் என்று சொன்னால் அந்த ஆவியானவர் தங்களுக்குள் இறங்கி அந்த அக்கினி வந்து இறங்கி தங்களுக்குள் எதையோ ஒன்றை செய்கிறது போல் அவங்க ஃபீல் பண்ணும் அப்போது ஏதாவது ஸ்பெஷலாக ரிவலேஷன் வேணும் ஏதாவது தரிசனம் வேணும் அந்த மாதிரி உதாரணமாக ஒரு பிரசங்க கேட்டுக்கொண்டிருந்தால் கூட இவங்க ஒரு அனுபவத்தை எதிர்பார்ப்பேன் என்ன அனுபவம்னா ஒன்றுலாம் அந்த பிரசங்கர் பக்கத்தில் ஏசுநாதர் நிற்கிறது மாதிரி ஒரு தோற்றத்தை எதிர்பார்ப்பாங்க இல்லைன்னு சொன்னால் அந்த பிரசங்கர் பேசுகிற பொழுது அவர் மேலே ஒரு பரிசுத்தாக பொழியப்படுற பொழுது ஒரு தோற்றத்தை எதிர்பார்ப்பாங்க ஆக இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இதை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டி இருக்குது ஏனென்றால் நிறைய பேர் புரிஞ்சிக்க முடியறதில்லை இவர்கள் எப்பொழுதும் தங்களுக்குள் ஒரு விசேஷமான ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒரு இமோஷனல் ஒரு ஃபீலிங் எதிர்பார்க்குறாங்க அதை என்ன சொல்கிறது ஒரு கிளர்ச்சி ஏதோ ஒன்று தங்களுக்குள் இறங்குறது போல் இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒருபோதும் இவர்களை சரியான பாதையில் கொண்டு செல்லாது இவர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விசேஷமான சக்தி தங்களுக்குள் இறங்கி வருவது போலும் அது தங்களுக்கு நன்றாக தெரிகிறதா உணர்வதற்கேற்றதாக இருக்க வேண்டும் போல உணர்வாள் அப்போ பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே ஒரு தரமான ஊழியக்காரர் விரும்பவே மாட்டாங்க இவர்களுக்கு வந்து ஒரு ஊழியக்காரர் வந்து நல்ல ஆவிக்குரிய சத்தியத்தை பேசுகிறாரு வாழ்க்கை முறை பேசுகிறார் சுபாவங்களை குறித்து பேசுகிறார் தேவ் உறவை பற்றி பேசுகிறார் தேவ் வைக்கத்தை பற்றி பேசுகிறாரு இந்த உலகத்தில் எப்படி சாட்சி அவனால் இதெல்லாம் இவங்களால் வந்து ஒரு மன உதவும் வந்து கேட்கவே முடியாது இவர்களுக்கு பிரசங்கமாக இருந்தாலும் சரி ஆராதனையாக இருந்தாலும் சரி ப்ரேயராக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று தங்களுக்குள்ளே இறங்கணும் அவர் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே பாஸ்டர் நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே நான் அந்த பரிசுத்தாண்டிய அந்த வல்லமை எனக்குள்ளே உணர்ந்து அந்த அக்னி எனக்குள்ளே இறங்குறது உணர்ந்து எனக்குள்ளே ஒரு மின்னல் பாய்ந்த உணர்ந்தேன் ஒரு பெரிய ச வல்லமை இறங்குறது போல் நான் உணர்ந்தேன் இப்படியெல்லாம் சொல்லும்படியாக இதை நடக்கணும் இவங்கிட்ட உட்காந்துக்கிட்டு அப்போ பவுல் போலவோ பேதுரு போலவோ நீங்கள் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் அப்படி வாழணும் இப்படி வாழணும் இந்த விதமாக ஆண்டவர் பயசணும் பழகணும் அப்படி சொன்னால் இவர்களுக்கு இந்த மேலே விருப்பமே வராது ஏன்னா இவர் வல்லமே வெளிப்படுத்தலை இவர் அக்கினியை வெளிப்படுத்தலை இவர் அபிஷேகத்தை வெளிப்படுது ஏன்னா இவர்கள் எல்லாம் அக்கினி வல்லமை எதுவாக இருந்தாலும் தங்களுடைய உடல் இல்லை தங்களுடைய மனசில் விசேஷமாக உணரும்படியா அதாவது ஆவி இறங்குன்னு சொன்னால் விசுவாசத்துனால மட்டும் இல்லை ஆவி இறங்கினா உணர்வாங்க உள்ளுக்குள்ளே ஏதோ திடீர் பாய்ந்தது போல் ஆக இது ஒரு வித்தியாசமான மனநிலை இவர்கள் ஒருபோதும் சத்தியம் பேசுகிற ஊழியக்காரில் விரும்பவே மாட்டாங்க அவர்கள் நிறைய பேர் நல்ல சத்தியம் தான் பேசுகிறான்னு இவங்களுக்கு தெரியும் பட் தே வில் நாட் பி சாட்டிஸ்ஃபைடு இதில் வல்லமை இறங்க வைக்கணும் அபிஷேக் இறங்க வைக்கணும் ஏதோ ஒன்று நடக்கணும் அது மாதிரி அந்த பிரசங்க பேசுகிற வேலையில் சாதாரணமான வாழ்க்கை முறையெல்லாம் பேசக்கூடாது ஒரு அனுபவம் ஒரு ஏதாவது உலகத்தில் ஒரு ரேர் ஈவெண்ட்ஸ் வித்தியாசமாக ஒரு அனுபவம் ஒரு பெக்குலர் இனவர் ஒரு விசேஷமாக நூதன அனுபவம் அதைத்தான் நம்ம ரெண்டு திமுத்தையும் நான்காம் ரெண்டு மூன்று வசதிகள் வாசிக்கிறானே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுய இச்சைகள் உள்ளவர்களாக இருக்க கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்தும் காலம் வரும் இந்த மாதிரி ஏதாவது கட்டுக்கதையை கேட்க விரும்புவான் மொத்தத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னால் இவரில் அனுபவம் என்று பார்ப்பதையெல்லாம் ஆவிக்கேற்ற விதமான வாழ்க்கை தனி கொடுக்கிற வாழ்க்கையல்ல சாட்சி வாழ்க்கையல்ல தேவனை வெளிப்படுத்துகிற வாழ்க்கையல்ல வல்லமை அவங்க எல்லாமே அந்த வல்லமையை மையப்படுத்தியே செயல்படுவாங்க ஏதோ ஒன்று தங்களுக்கு தோன்றணும் ஆண்டவர் வந்து இப்போ சொப்பனத்தில் வரணும் ஒரு தரிசனத்தை கொடுக்கணும் இல்லைன்னா ஒரு வாவின் வெளிப்பாடு எந்த ஒன்றையும் சாதாரணமாக பைபிளில் படித்து சத்தியத்தை கேட்டு ஆண்டவர் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆலோசனைக்கு நேராக கொண்டு சென்றார் அவங்க உணர விரும்ப மாட்டாங்க அப்படியே கிளியர் கட்டாக ஆண்டவர் வந்து பேசினாரு ஆண்டவர் வந்து எனக்கு சொன்னார் இதன் இப்படி செய்யணும் சொன்னார் அப்படின்னு அந்த விதமாதான் போறே ஒழிய ஆவியில அதாவது ஆவியானவரோடு நம்ம ஐக்கியமா இருக்கும் பொழுது நமக்கு நிறைய நல்ல ஆலோசனைகள் நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் வரும் அதே தான் நம்ம அதுக்கு அப்நார்மலாக இருந்த இடத்துல மாறிட மாட்டோம் நார்மலாக இருந்தது ஆலோசிக்கப்பட முடியும் ஆனால் இவர்கள் அப்படிலாம் ச திருப்தி இடைய மாட்டாங்க அவளுக்கு தெளிவு ஆண்டோர் வந்து அவங்க பக்கத்துலருந்து பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் எதிர்பார்ப்பேன் ஆக இது ஒரு விதமான போதைத்தன்மையாக மாறிவிடுகிறது இவர்களுக்கு ஒருபோதும் சத்திய வாஞ்சி இருக்காது சத்தியத்தில் ஒரு வாழ்க்கை வி விருப்பம் இருக்காது அவர்களுக்கு தேவை ஒரு அனுபவம் அனுபவம் இல்லைன்னா உடலில் உணரும்படியான அனுபவம் மனசுக்குள்ள ஒரு விசேஷமான விசை பாய்ந்த அனுபவம் ஆனால் இது ஒருபோதும் இவர்களை பரிசுத்தமாக்காது ஒருபோதும் இவருடைய வாழ்க்கை மற்றளவு முன்மாதிரி ஆகாது அதனால் இவர்கள் வந்து தவறான ஆவிகளினால் பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க அதுதான் பிரச்சனை இந்த ஹோலி ஸ்பிரிட்டுக்கும் ஈ அந்த ஃபால்ஸ் ஸ்பிரிட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா அதாவது தேவ ஆவிக்கும் இந்த போலியாவிக்கும் என்ன வித்தியாசம் போலியாவு எப்போவுமே ஃபீலிங் கொடுக்கும் இமோஷன் கொடுக்கும் அதாவது அந்த ஆவி செயல்படும் பொழுதெல்லாம் அந்த மனுஷன் உணர முடியும் தனக்குள்ளே அதனால தான் நிறைய ஊழியக்காரங்களை ரொம்ப தப்பு பண்ணுவாங்க நிறைய தவறு பண்ணுவாங்க பணம் பொருள் வேறு விஷயங்கள் தப்பு பண்ணுவாங்க ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தவறான ஆவி அவங்களுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே திடீர்னு ஒரு வல்லமை இறங்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அந்த தவறான ஆவியால் ஒரு ஃபோர்ஸை கொடுக்க முடியும் அவங்களுக்குள்ளே வந்து கிரியே செவ்வளோ அதை உணர முடியும் அதனால் அந்த ஊழியக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊழியக்காரன் விசுவாசம்லாம் நாம் என்ன தப்பு பண்ணாலும் நமக்குள்ளே என்ன வருது பல்லமாக வருது அபிஷேகம் வருது அப்போ காட் வந்து நம்ம தப்பு பண்ணாலும் தவறு பண்ணாலும் அதில் ஒரு மேட்ரை எடுக்கலைங்கிற ஒரு எண்ணம் வந்து காலப்போக்கில் தவறுகளை செய்து கொண்டு ஊழியமாக சரமாரியே செய்வாங்க ஆனால் இவர்களுக்குள்ளே இருக்கிறது எந்த ஆவி ரெண்டு ஒரு தேர் பதினொன்றாம் தேர் நான்காம் வசனில் அப்பசனை பவுர் சொல்கிறது போல் இது வேற ஆவி அது ரெண்டு தசலோனிக்கு ரெண்டாம் மார் ஒன்பதாவது வசனம் சொல்லுவோம் இது வந்து பிசாசுனி ஆவி அது அதாவது ஒரு போலி ஆவி அது எப்போவுமே சரீரத்தில் அந்த ஃபீலிங் கொடுக்கும் ஏன் சரீரத்தில் எரிகிற மாதிரி இருக்கணும் சொல்ல பார்த்தீங்கன்னா ஓலிஸ் பிடி எனக்குள்ள வரவழைல எனக்குள்ளே அக்கினி பற்றி எரிகிறது உள்ள உணர்வுப்பாங்க ஒரு பெரிய அக்கினி உள்ள ஏன்னா அதில் தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க மற்றபடி ஒரு டிவைன் பேஸ் ஒரு ஜாய்ஃபுல்னஸ் மனசுக்குள்ளே நல்ல ஒரு மன ரமியமான மனநிலை இதெல்லாம் அவங்க வந்து அந்த அனுபவமும் கிடையாது அதில் அவங்க என்ஜாய் பண்ண மாட்டாங்க எரிகிறது மாதிரி இருக்கணும் தங்களை அழுத்துக்கிற மாதிரி இருக்கணும் ஒரு பெரிய வல்லமை பாய்ந்து அன்கன்ட்ரோலபுள் ஆகணும் அவங்கள அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலை யாரும் கட்டுப்படுத்தவும் முடியாது இவைகளெல்லாம் தவறான முறைகள் இந்த ஆவிக்குள்ளே போனவங்களை நீங்கள் ஒருபோதும் வந்து சரியான திசையில் கொண்டு வரதில் போ ஜெயிக்கிறது கடினம் இவங்க இந்த மாதிரி ஊழியர்களை தேடி தேடி போவாங்க யாராவது ஒருத்தட்ட விசேஷமான வல்லமை அபிஷேகம் அப்படி இருக்குன்னு ஒருத்தன அவங்கள தேடி தான் போங்களே ஒழிய சத்தியம் கேட்க போக மாட்டாங்க சத்தியத்தின்படியான வாழ்க்கை விரும்பவும் மாட்டாங்க மொத்தத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியன்னா இவங்க எப்போவுமே வல்லமை அனுபவம் அபிஷேகம் போன்ற இயற்கைக்கு அப்பாற்பட்ட பரவை விஷயங்களையே கேட்க விரும்பி சத்திய ரீதியாக வாழ்கிற அந்த பிக்சருக்கே வரமாட்டாங்க அந்த ஒரு வர வரமாட்டாங்க சத்தியத்தில் வாழ்க்கையில் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தப்பு பண்ணால் இவங்களுக்கு அது தொடர்பான பெரிய குற்ற உணர்வு இருக்காது அந்த மாதிரி கத்தரிக்கேற்ற வழியில் வாழறனா அது ஒரு உறுத்தல் உணர்வு இருக்காது இவர்கள் எப்பொழுதுமே ஒரு விதமான விசை தூண்டுதல்கள் ஏதோ ஒரு விதமான வல்லமை ஆட்கொள்ளுதல்கள் இவ்விதமாக பழகி போன காரணத்தினால இவர்களுக்கு இருக்கிற போலியான ஆவி என்ன பண்ணுன்னா இந்த விசையை கொடுத்துட்டே இருக்கும் இதனால இவங்க மனநிலையில கூட பாதிக்கப்படும் சிலர் பார்த்தீங்கன்னா எந்த குடும்ப உறவுகளில் சரியா இருக்கிறது இல்லை அக்கப்பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரியா இருக்கிறது இல்லை சத்தியத்துலையும் சரியா இருக்கிறது இல்லை ஆனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே அனுபவத்தில் இருப்பாங்க ஆண்டோர் பேசினாரு ஆண்டோர் தரிசனம் கொடுத்தாரு ஆண்டோர் சொப்பனம் காட்டினாரு ஆண்டர் வந்து எங்கிட்ட பேசினாரு அந்த மாதிரி வந்து மற்றவங்க வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் எனக்கு ஆண்டோர் காமிச்சாரு அவர்களுடைய வாழ்க்கையில் இது இது நடந்தது ஆண்டோரை காமிச்சு இப்படி நிறைய சொல்லுவாங்க ஆனால் வந்து கருத்துக்கேட்ட வாழ்க்கை இருக்காது உண்மை இருக்காது பரிசுத்தம் இருக்காது அன்பு இருக்காது தாழ்மை இருக்காது பொறுமை இருக்காது காசு போன விஷயத்தில் ரொம்ப வித்தியாசமா இருப்பான் இவைகளெல்லாம் அந்த தவறான ஆவியினுடைய விளைவு எனவே பரிசுத்தாவியினுடைய அனுபவம் என்பது ஆவியானவரை விசுவாசத்தின் மூலம் பெறுகிறோம் விசுவாச அவருடைய கிரியில் எதிர்பார்க்கிறோம் அதனுடைய விளைவுகளை நம்முடைய சுபாவங்களில் பழக்க வழக்கங்களில் தன்மைகளில் செயல்படும் செயல்படுவதைகளை பார்க்கலாம் அதுதான் உண்மையான அனுபவம் அதற்கு பதிலாக பிற மதங்களில் இருக்கிறது போல இது ஒரு வல்லமை இறங்குவது போல உணர விரும்பி நாம் சென்று கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இது ஒரு விதமான போதைக்குள்ள நம்மை கொண்டு சென்று ஒரு விதமான கட்டுக்குள்ளே கொண்டு சென்று ஒருபோதும் வெளியேற விடாத ஒரு நிலைமை வந்துவிடும் எனவே இப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளே நீங்கள் இருந்தால் ஆண்டு கிருப நாடில் வெளியே வர வேண்டும் இது போன்ற அனுபவங்களை தேடி செல்லுகிறவர்களிடத்தில் இருக்க வேண்டும் இருக்கிற ஆவியினுடைய தாக்கங்கள் உங்களிடத்தில் ஏற்படும் வாய்ப்பு உண்டு எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்